உங்களை எல்லாம் மீண்டும் உங்கள் வேட்பாளராக பதினான்கு ஆண்டுகள் கழித்து உங்களது வீட்டு பிள்ளை இன்றைக்கு வந்திருக்கின்றேன். தம்பி தம்பி பேப்பரை கூடயா? அதேதான் திப்புரவு வர்றப்ப நாகராஜ் சொன்னாரு, முன்னையே ஏற்கனவே திப்பம்பட்டி திப்பம்பட்டி திப்புரவு அணை திட்டம் அம்மா வந்தப்ப நம்ம ஊருக்கெல்லாம் வருவோமே, அப்பயே அதோடைய எப்பா கொஞ்சம் இருங்க ஐயா, பையன் பேசிட்டு வர்ற ஐயா, எப்படிங்க இவரை வீட்டுல வச்சு தாங்குறீங்க? லொல்லு பண்றாரு. வர்றையா வர்றையா, சாப்பிட்டு வந்து தேவரையா கும்பிட்டுட்டு தான் போவோம், போதுமா? அந்த தெப்பம்பட்டி திப்புரவு அணை திட்டம் நிறைவேற்ற முடியாத நிலையில கம்பம் பகுதி குள்ளப்ப கவுண்டன் பட்டியிலிருந்து தடுப்பணை கட்டி உபரி நீரை குழாய் மூலம் கண்டமனூர் பகுதிக்கு கொண்டு வந்து அங்கிருந்து கால்வாய் மூலமாக ஆண்டிப்பட்டி பகுதி முழுவதும் உள்ள கண்மாய்களுக்கு தண்ணீர் கொண்டு கொண்டு வந்து விவசாயிகள் பயன்பெற நிறைவேற்றி தர வேண்டும் கேட்டிருக்கீங்க. இது வரைக்கும் நீங்க கேட்டு நாங்க எதுவும் செய்யாம இருந்ததில்ல. மீண்டும் உங்கள் வீட்டு பிள்ளை உங்களை தேடி வந்து விட்டேன். என்னை பாராளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற செய்யுங்கள். முன்ன அம்மா இருந்தாங்க, முதலமைச்சராக இருந்தாங்க, அவங்கள்ட்ட சொல்லி திட்டங்களை பெற்று தந்தேன். இப்பொழுது அம்மா அவர்கள் இல்லை, மறைந்து விட்டார். இருந்தாலும் நாம் ஜனநாயக தேசிய தேசிய ஜனநாயக கூட்டணியில மோடி அவர்கள் தலைமையில இணைந்திருக்கின்றோம். நமது ஆண்டிப்பட்டி தொகுதி பாலகோம்பை மாத்திரமல்ல, தமிழ்நாட்டின் தேவைகளை நிறைவேற்றி தர உரிமையோடு மோடி அவர்களிடம் நாம் கேட்டு பெற்றுவதற்கு நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்தால்தான் முடியும்.
உங்களுக்கு தெரியும், வெறும் கையால முழம் போட முடியாதுன்னு. அதனாலதான் சொல்றேன், என்னை வெற்றி பெற செய்யுங்கள். நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக மீண்டும் நான் பணியாற்றுவேன். அம்மா அவர்களிடத்திலே இன்றைக்கு நம்மோடு இருப்பவர் இந்தியாவின் பிரதமர், மூன்றாவது முறையாக வெற்றி பெறப் போகிறார். அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. தமிழ்நாட்டில் போன முறையெல்லாம் அவருக்கு வெற்றி கிடைக்கல. இந்த முறை தேனியில் அந்த வெற்றி தொடங்க வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் வெற்றி கிடைக்க வேண்டும். போன முறை தேனியில வெற்றி பெற்றார் ரவீந்திரநாத். ஆனால் அது ஒரு தொகுதி தான் கிடைச்சிச்சு. ஆனா இந்த முறை தமிழ்நாடு முழுவதும் நமது கூட்டணி வெற்றி பெற வேண்டும். அதற்கு பாலக்கோம்பை மக்கள் குக்கர் சின்னத்தில வாக்குகளை சிதறவிடாமல் வெற்றி பெற செய்யுங்கள். இப்ப நம்மளுடைய கூட்டணியில ஓகே ஓகே சரிங்க. அதனால நமது பகுதியின் தேவைகளை நிறைவேற்றி தர தாய்மார்களே, குக்கர் இல்லாத வீடே கிடையாது. குக்கரை பார்த்ததும் உங்க வீட்டு பிள்ளை டிடிவி தினகரன் ஞாபகம் வரணும். குக்கருக்கு வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுங்கள். நமது தொகுதியின் அனைத்து தேவைகளையும் அறிந்தவன் நான். தேவைகளை தெரிந்து கொண்டு செய்யக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் நான் என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். அதனாலதான் பதினாலு வருஷம் கழிச்சு நான் வந்தாலும் இப்படி இரவு பத்து மணிக்கு கூட பெரியவர்களும் தாய்மார்களும் இங்கே கூடி நின்று என்னை வரவேற்க காத்திருக்கிறீர்கள். மீண்டும் உங்களுக்கு பணியாற்ற எனக்கு வாய்ப்பு தரும்படி கேட்டு குக்கர் சின்னத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.